Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த காற்றாலை திட்டம் தொடர்பான சில நகர்வுகளை இந்த அரசாங்கம் முன்னெடுத்திருந்ததுக்கு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் தொடர்ந்துமே தங்களுடைய குரலை கொடுத்த வண்ணமே இருந்தார்கள். அதில் குறிப்பாக இந்த போராட்டம் என்பது இடம்பெற்றிருந்தது. இருந்தாலும் இந்த போராட்டத்தை தாண்டி இந்த பொருட்கள் வந்து மன்னார் வரையிலும் கொண்டு செல்லப்பட்டிருந்தன. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மீண்டும் மக்கள் தங்களுடைய எதிர்ப்பு நடவடிக்கையினை காட்டியிருந்தார்கள். பாராளுமன்றத்தில் கூட இது தொடர்பாக பேசப்பட்டிருந்தது. இது தொடர்பாக 15 பேர்கள் தமிழ் பேசும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற கையொப்பத்தோடு தொடர்ந்து பாராளுமன்றத்துக்கு அது போய் சேர்ந்திருந்தது. அது அன்ரோமா அரசநாயக் என்ற பார்வைக்கு போய் அன்ரோமா அரசநாயக்க அதோடு சம்பந்தமாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கலந்துரையாடணும்னு சொல்லி அந்த கலந்துரையாடல் 2 மணி அளவில், நேற்றைய தினம் 2 மணி அளவில் அந்த கலந்துரையாடலும் இடம்பெற்றிருந்தது. அந்த கலந்துரையாடலில் துரைராசா ரவிகரன் பல முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தார். அதில் குறிப்பாக இந்த விஷயத்தால் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்றதால தான் மக்கள் அது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். உதாரணமாக இந்த கனிம மணல் அகழ்வால் அங்கே பிரச்சனை ஏற்படலாம், அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து போகிற பறவைகளுக்கு பிரச்சனை, இப்படி இயற்கை பாதிக்கப்படும் என்ற ஒரு காரணத்தினால தான் இந்த அனல் மின் நிலையத்துக்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். அந்த நிறுவனத்தின் மேலோ இதை கொண்டு வர அரசாங்கத்தின் உறுப்பினர்கள் மீதோ உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் எந்த ஒரு காழ்ப்புணர்ச்சியுமே இல்லை. இதை தயவு செஞ்சு இந்த அரசாங்கங்கள் புரிஞ்சு கொள்ளணும். முன்னைய அரசாங்கத்தில் இந்த திட்டம் கொண்டு வரப்படுகின்ற பொழுது மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் தான் இந்த விஷயங்கள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அதில் மக்களுக்கு ஒரு துளி அளவும் நம்பிக்கை இல்லை என்பதை இந்த அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக போர் சூழலில் வந்து பாதுகாப்பு வலயம் என சொல்லப்பட்ட பகுதிகளுக்குள்ள வெடிகுண்டுகள் போடப்பட்டு மக்கள் கொன்றொழிக்கப்பட்டதை எல்லாரும் அறிவீர்கள். அந்த விஷயம் மீண்டும் நடக்காதுன்றதில் என்ன நிச்சயம்? அதான் அவர் பேசுகின்ற பொழுது அதே விடய பொருளை நாங்கள் யோசிக்க இந்த அனல் மின் நிலையத்திலேயே மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நீங்கள் இந்த அனல் மின் நிலைய செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லியிருக்கின்றீர்கள். உண்மையிலே இதில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுமா ஏற்படாதா, எந்த வகையில் இதை மேற்கொள்ளப் போகின்றீர்கள் என்றதில் என்ன நம்பிக்கையை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள முடியும்? ஆகவே இது தொடர்பாக இந்த விஷயம் தொடர்பாக மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று துரைராசா ரவிகரன் அவர்கள் தன்னுடைய கருத்தில் அந்த கலந்துரையாடல் இடம்பெறுகின்ற பொழுது தன்னுடைய கருத்து பரிமாற்ற நேரம் வருகின்ற பொழுது அந்த விஷயத்தை அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அன்ரோமா அரசநாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த விடயம் கொஞ்சம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு, இது சம்பந்தமான விஷயங்களை ஒத்தி வச்சிருக்கோம் என்ற பொருள்பட இந்த ஜேவிபி அரசாங்கம் அன்ரோமாரில் ஜேவிபி அரசாங்கம் பேசுகின்ற பொழுது இந்த விடயங்கள் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் இப்போ இது சம்பந்தமான விஷயங்கள் கைவிடப்பட்டிருக்கின்றது என்ற பொருள்பட பேசியிருந்தார்கள். இருந்தாலும் இந்தியாவுடனான சில ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டது. அதில் இந்த விஷயம் இருக்குமோன்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்திருந்தது. ஆனால் இந்த அதானி நிறுவனம் என்பது அடிக்கடி தொடர்ந்துமே இந்த இலங்கையில் சில பரப்புகளை தன்னகத்தை வைத்துக் கொள்வதற்கான திட்டமிடல்களில் முயன்றிருக்கோ, அதன் ஒரு பகுதி தான் இதோ. அரசாங்கம் விட்டாலும் அதானி நிறுவனம் இது சம்பந்தமான விஷயங்களை விடாதோ என்கின்ற கேள்வியும் தொடர்ந்து இடம்பெற்றிருக்கின்றது. பார்க்கலாம் இந்த மக்களுடைய எதிர்ப்பை மீறி இந்த செயற்திட்டம் மீண்டும் மேற்கொள்ளப்படுமா என்பதனை.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். இந்த ஐநா ஆணையாளர் செம்மணிக்கு வந்ததிலிருந்து பல அந்த விஷயம் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தார்கள். அவருடைய அறிக்கை சம்பந்தமாகவும் பல விடயங்கள், பல விமர்சனங்கள் என்பன மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதில் குறிப்பாக பொது வேட்பாளரான அரியநேந்திரன், இந்த தமிழ் மக்களின் வாக்கள் அதிகமாக பெற்ற பொது வேட்பாளரான அரியநேந்திரன் அவர்கள் ஒரு கடிதம் ஒன்று மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர், ஐநாவினுடைய மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க் அவர்களுக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதில் வந்து இலங்கையின் சர்வதேச அளவிலான குற்றச்செயல்கள் குறித்து உண்மையான பொறுப்பேற்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்காத நிலையில் அவர்களின் நம்பிக்கை சிதையும் அபாயம் உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முல்லைத்தீவு, மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு உள்ளிட்ட வடகிழக்கு பகுதியில் நடந்த படுகொலையையும் அவை அனைத்தும் இன அழிப்பு திட்டத்தின் ஒரு அங்கமாகவே நடைபெற்றுள்ளதாகவும் அரியநேந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். பெரும்பாலான படுகொலைகள் 2022 ஜூலை 1க்கு முன்பு நடந்தால் ரோம் சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு பெற முடியவில்லை என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். இந்நிலையில் அரியநேந்திரன் தனது கடிதத்தில் ஐநா உரிமையாளர் ஆணைக்குழுக்களை 4 முக்கியமான விஷயங்களை முன்வெடுத்திருக்கார். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை அரசு சம்பந்தப்பட்ட நபர்களும் சர்வதேச குற்றவியல் பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். புதிய தீர்மானம் இல்லாமல் இந்த விவகாரம் ஐநா பொதுச்சபை அல்லது பாதுகாப்பு கவுன்சில் போன்ற உயர்மட்ட அமைப்புகளுக்கு கொண்டு செல்ல முடியுமா? சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை பயன்படுத்தும் வாய்ப்புள்ளதா? முடியாவிட்டால் மாற்று வழி என்ன? இலங்கை தொடர்பான தற்போதைய அமைப்பின் அதிகாரத்தை சிரியாவுக்கு, அதாவது சிரியாவுக்கான IIM போன்ற சுயாதீன சர்வதேச விசாரணை அமைப்பாக விரிவாக்க முடியுமா? தன்னை ஜனாதிபதி தேர்தலில் ஆதரித்த வாக்கள் இந்த கோரிக்கையில் வைக்கும் நெறிமுறை மற்றும் ஐநா ஜனநாயக உரிமை அளிக்கின்றன. அதாவது தன்னை ஜனாதிபதி தேர்தலில் ஆதரித்த வாக்கள் இந்த கோரிக்கையில் வைக்கின்ற நெறிமுறை மற்றும் ஜனநாயக உரிமையை அளிக்கின்றன என்றும் தமிழர் தேசத்தின் எதிர்பார்ப்புகளுக்கு ஐநா உரிய முக்கியத்துவம் தரும் என்று தான் நம்புவதாகவும் அந்த கடிதத்தில் சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக அண்மையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூட ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அதற்கு சுமந்திரன் அவர்களுடைய அணியிலிருந்து, அதாவது தமிழரசு கட்சியின் அணியிலிருந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதில் தமிழ் மக்கள் கேட்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஒற்றுமையாக இந்த கடிதத்தை எழுதி அனுப்ப வேண்டும் என்பதுதான். அந்த வகையில் இவர்கள் இந்த விடயங்களை செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் இது தொடர்பான என்ன நிலைப்பாட்டை வோல்கர் டர்க் அவர்கள் முன்வைக்கப் போகின்றார் என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். இந்த செம்மணி தொடர்பாக வெறுமனே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இற்றை வரைக்குமே இது தொடர்பான குரல்கள் எழுப்பப்பட்டு வந்த நிலையில் இப்போ இந்திய நாடாளுமன்றத்திலே இது குறித்த கருத்தியல் ஒன்று பேசப்பட்டிருக்கின்றது. யார் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, செம்மணி மனித புதைகுழி குறித்து சுயாதீன சர்வதேச கண்காணிப்புடனான விசாரணைக்கு இந்தியா பரப்புரை செய்ய வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். செம்மணி மனித புதைகுழி குறித்து இந்திய நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு அனுமதி கோரி நாடாளுமன்றத்தின் கீழ் சபை என்ற செயலாளர் நாயகத்துக்கு எழுதியுள்ள கடிதத்தில் தான் அவர் இந்த விஷயம் சொல்லியிருக்கார். என்ன விஷயம் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் தேதி இந்திய நாடாளுமன்றத்தில் வந்து இந்த விவகாரம் குறித்து உரையாற்றுவதற்கான அனுமதியை நான் கோருறேன். எனக்கு அனுமதி அளிக்கப்பட்டால் பின்வரும் விடயங்களை நான் குறிப்பிடுவேன். இலங்கை என்ற வடபகுதியில் யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி சமீபத்தில் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே இது வந்து வெறுமனே மனித புதைகுழியாக மட்டுமே நாங்கள் பார்க்கக்கூடாது. அன்றைய காலகட்டங்களில் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சிலர் இங்கே கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கிற விஷயம் ஊடாகத்தான் நாங்கள் பார்க்கணும். இப்படி பல தசாப்தமாக இலங்கையில் தமிழர்கள் திட்டமிட்ட வன்முறை, பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுதல் போன்ற சம்பவங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான நீதி தொடர்ந்துமே மறுக்கப்பட்டு தான் வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த மனித புதைகுழி என்பது வெறுமனே ஒரு தடயவியல் இடம் மாத்திரமில்லை, இது மறைக்கப்பட்ட உண்மைகளின் புதைகுழி. ஆகவே இது இந்த உண்மைகளின் ஒரு குறியீடாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த விஷயங்களுக்கு ஈழத்தமிழர்கள் சார்ந்து நாங்கள் குரல் கொடுக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஈழத்தமிழர்களுடன் கலாசார மொழி உறவுகளை பகிர்ந்து கொள்ள தமிழக மக்கள் தொடர்ந்து அலட்சியமாக இருக்க முடியாது. சரியா? இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கம் உடனடியாக இந்த விடயத்தை ராஜேந்திர வட்டாங்களூடாக அணுகி இதற்குரிய நீதியை பெற்றுக் கொடுக்கணும். இந்த சுயாதீன சர்வதேச கண்காணிப்பு தொடர்பான பரப்புரைகளை இந்தியா செய்யணும். இதன் மூலம்தான் அடுத்த கட்ட விசாரணைகளுக்கான விடயங்களை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். வெறுமனே பிராந்திய ஒத்துழைப்பு மாத்திரம், அதை பிராந்திய ஒத்துழைப்பில் மாத்திரம் குரல் கொடுத்தோன்றிருக்க முடியாது. எல்லைகளுக்கு அப்பால் தமிழ் மக்களின் கௌரவ உண்மை நீதிக்காகவும் குரல் கொடுக்கணும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலே இது ஒரு அடுத்த கட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆஸ்திரேலியா, பிரித்தானியா போன்ற நாடுகளில் இது பேசப்பட்டிருந்தாலும் கூட இப்போ இந்தியாவில் இது குரல் கொடுக்கப்படும், இந்தியாவில் தமிழ்நாட்டில் இது தொடர்பாக குரல் கொடுக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கிற ஒரு சிலர் இந்த குரல் கொடுத்திருந்தார்கள் இது சம்பந்தமாக. ஆனால் இந்திய நாடாளுமன்றத்திலே இது பேசப்பட்டிருக்கின்றதால் செம்மணி போராட்டத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் இதனை பார்க்க வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற பொழுது ஒரு சில விஷயங்கள் நடைபெற்றிருந்தது எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக அனுரகுமார அரசநாயக் அவர்கள் நேற்றைய பாராளுமன்ற அவர்களை அர்ச்சுனாவுக்கு ஒரு சின்ன எச்சரிக்கையான ஒரு நகைச்சுவை தொனியில் சில விஷயங்களை முன்வைத்திருப்பார். என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கொள்கலன் சம்பந்தமான விஷயம் எடுக்கப்பட்ட போது ஏற்கனவே நாங்கள் எங்களுடைய முன்னே காணொலியிலுமே தொடர்பாக பேசியிருப்போம். இந்த கொள்கலன்கள் சம்பந்தமான விஷயமாக பேசுகின்ற பொழுது நீங்கள் தயவு செஞ்சு இந்த விஷயங்களை சரியான முறையில் முன்வைக்க வேண்டும். உண்மையிலேயே இது உண்மையாக இருந்தால் நீங்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலேயோ அல்லது ரகசிய போலீஸிலேயோ நீங்கள் இது தொடர்பாக தெரிவிக்கலாம். பொய்யாக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய நாடாளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி இதை நாடாளுமன்றத்தில் பேசலாம் என்ற விஷயம் தொடர்பாக அவர் நகைச்சுவை பாங்கில் பேசிய பொழுது நாடாளுமன்றத்தில் இருக்கின்ற சிலரை இதற்கு வரவேற்பு தெரிவிக்கும் முகமாக ஆரவாரங்களை எழுப்பியிருந்தார்கள் என்று தான் கூற வேண்டும். ஆகவே இந்த விஷயத்தில் அனுரகுமார அரசநாயக்க அவர்கள் பேசினது வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவருடைய முன்னைய நாட்கள் அவர் பேசின சில விஷயங்களுக்கான பதிலாக இதை பார்த்து கொள்ளலாம். அந்த வகையில் அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமான விஷயங்களை, அதாவது அனுரகுமார அரசநாயக்க சம்பந்தமான விஷயங்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்போ அவர் என்ன விஷயத்தை தன்னுடைய காணொலி ஒன்றில் தான் இதை சொல்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் இனி 50 வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் தான் ஆட்சியில் இருக்கும் என்று அவர் தெரிவிச்சிருக்கிறார். அப்போ தன்னுடைய முகநூல் பதிவொன்றில் இதை தெரிவிச்சிருக்கிறார். ஜனாதிபதி நாடாளுமன்றத்துக்கு வருகிறது வந்து பல மணி நேரம் தொடர்ந்து உரையாற்றி கொண்டிருந்தார். அதை கேட்கும்போது 50 வருடங்களுக்கு தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி தான் இருக்கும் என்று எனக்கு தோணிட்டது.
இந்த கதையை கேட்டு நானும் பிரமிச்சு போனேன். கதையை கேட்கும்போது தேசிய மக்கள் சக்தி இவ்வளவு பலமா என்று நான் இருந்தேன். மேடையில் ஜனாதிபதி கேட்டார், எதிர்க்கட்சியில் யாராவது துணிந்தவர்கள் இருந்தால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வாறு வீழ்த்தப்படும் என்றதுக்கான யோசனைகளை உங்களால் சொல்ல முடியுமா? நான் நினைச்சேன் உண்மையாகவே எங்கள்கிட்ட தான் கேட்கிறாருன்னு நான் எழும்பி இதுக்கு பதில் சொல்கிறதுக்கான ஒரு ஆயத்தத்தில் இருந்தேன். ஜனாதிபதி திரும்பி கூட பார்க்கல. சபையில் இருக்கிற எல்லாரும் என்ன பார்த்தார்கள், அவர் திரும்பி கூட பார்க்கல. இருந்தாலும் நான் ஜனாதிபதியை மீண்டும் அழைச்சேன். அவர் என்னை திரும்பியே பார்க்கவில்லை என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசியிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த விஷயம் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனா ராமநாதன் சபையில் இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இவரை கொஞ்சம் கவனிக்காவிட்டாரோ அல்லது இவருடைய பேச்சை கேட்டால் வேறு ஏதாவது சம்பந்தமாக இவர் பேசிவிடுவார் என்று கவனிக்காவிட்டாரோ, உண்மையிலேயே அவர் அதை கவனிக்கவில்லையோ என்றதை இனி அனுரகுமார திசாநாயக்க இதுக்கு பதில் சொன்னால்தான் இது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்துமே விவாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மன்னாரில் அமைக்கப்பட்டிருக்கிற காற்றாலை திட்டம் தொடர்பான பல எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கிறது. நாங்கள் சொல்லியிருந்தோம், துரைராசா ரவிகரன் அவர்கள் கூட இது சம்பந்தமான எதிர்ப்பை சொல்லியிருந்தார். அந்த வகையில் மன்னார் தீவில் புதிதாக முன்னெடுக்கப்பட்டுள்ள காற்றாலை கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமண் அளவுடையத்தில் வந்து அரசாங்கம் ஒரே நிலைப்பாட்டில் காணப்படுகின்றமையால் மன்னார் மக்கள் எமது மண்ணையும் எமது வாழ்விலையும் பாதுகாத்து கொள்ள ஒன்றிணைய வேண்டும் என்றும் ஜனநாயக ரீதியில் போராடுவதை தவிர இதுக்கு வேறு வழி இல்லை என்றும் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் VS Sivakaran அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். காற்றாலை அமைத்தல் தொடர்பாக நேற்றைய தினம் வியாழக்கிழமை பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடல் குறித்து பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்த விசேட ஊடக சந்திப்பு ஒன்று நடந்தது. அந்த ஊடக சந்திப்பில் தான் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். இந்த ஊடக சந்திப்பில் பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த ஊடக சந்திப்பில் அவர் இது சம்பந்தமான பல தகவல்களை மக்களுக்கு கொடுக்கும் விதத்தில் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கின்றார்.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், கிழக்கு மாகாணத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதி அமைச்சர், சுற்றாடல் அமைச்சர், மின்சக்தி எரிசக்தி அமைச்சர், மின்சார சபையினுடைய அதிகாரிகள், ஒப்பந்த நிறுவனங்கள், சிவில் அமைப்புகள் போன்றவற்றோடு நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலிலே எங்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை சாதகமாக பரிசீலிக்கக்கூடிய எந்த வாய்ப்பும் அங்கு கிடைக்கவில்லை. அதிகாரிகளோ அல்லது அமைச்சரோ எங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் அளித்து செவிமடுக்கவும் இல்லை. தொடங்கப்பட்ட திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்கின்ற விடயத்தை தான் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தினார்களே தவிர, பாதிப்புகள் சம்பந்தமாகவோ அல்லது இந்த மக்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுக்கிறார்கள் என்கின்றவற்றையோ அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. மின்சார சபையினுடைய நிறைவேற்று அதிகாரிகள் உண்மைக்கு மாறான தகவல்களையும் பொய்யான விடயங்களையும் அந்த கூட்டத்திலே முன்வைக்க முனைந்தார்கள், முன்வைத்தார்கள். அதனை நாங்கள் முழுமையாக மறுத்திருந்தோம், நிராகரித்திருந்தோம். ஆகவே முழுக்க முழுக்க இந்த தீவு பகுதியிலே காற்றாலை அமைப்பதையும் கனியமண் அகழ்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி இருந்தாலும் கூட அவர்கள் அதனை சாதகமாக பரிசீலிப்பதற்குரிய எந்த முடிவும் எட்டப்படவில்லை. மாறாக மீண்டும் பேச்சுவார்த்தையின் ஊடாக காலத்தை கடாத்தி இந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் அவர்கள் கடந்த அரசாங்கத்தால் தொடங்கப்பட்டவை என கூறிக்கொண்டாலும் கூட இந்த அரசுதான் சீலெக்ஸ் நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்திருக்கிறது, கேலிஸ் நிறுவனத்தோடும் ஒப்பந்தம் செய்திருக்கிறது, ஏனைய மண் விவகாரங்களோடும் தொடர்பு பட்டிருக்கிறது என்ற விடயங்களை நாங்கள் ஆதாரத்தோடு கூறினாலும் கூட அவர்கள் அதனை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. 2 வாரத்தில் ஜனாதிபதியை சந்தித்து இந்த விடயத்தை முடிவுறுத்தலாம் என அமைச்சர்கள் கூறியுள்ளனர். தற்காலிகமாக இந்த திட்டம் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது என ஊடகங்களிலே வெளிவந்திருக்கின்ற செய்தியை பார்க்கும் பொழுது எங்களுக்கு கவலையாக இருக்கிறது. அவ்விதமான ஒரு முடிந்த முடிவாக நேற்றைய கூட்டத்தில் அவ்விதமான ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை. ஆலோசிக்கப்பட்டதே தவிர இவ்வாறு செய்தால் எப்படி நடக்கும், அவ்வாறு செய்தால் எப்படி நடக்கும் என்கின்ற விடயங்கள் பற்றி ஆராய்ந்து பார்க்கப்பட்டதே தவிர முடிந்த முடிவாக எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. அந்த கூட்டமே மொத்தத்தில் ஒரு முடிவற்றுத்தான் முடிந்து போனது. போன எங்களுக்கு எந்த விதமான திருப்தியும் ஏற்படவில்லை. ஆகவே அரசாங்கம் தாங்கள் நினைக்கின்றபடி இனப்பிரச்சனை விவகாரத்தை எவ்வாறு கையாள முனைகிறதோ அவ்வாறு தான் அபிவிருத்தி திட்டங்களையும் கையாள முனைகின்றது. தான் தோன்றித்தனமாக தாங்கள் நினைத்தபடி இந்த திட்டங்களை எல்லாம் செயற்படுத்தலாம் என்று யோசிக்கின்றது. இதிலே மக்கள், மன்னார் மக்கள் விழித்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒன்று கூடி மிகப்பெரிய அளவிலே போராட்டத்தை நடத்தி ஜனநாயக ரீதியாக எங்களுடைய குரலை நாங்கள் அரசாங்கத்துக்கு நெருக்கடி ஏற்படுத்துகின்ற வகையிலே அணிதிரளாவிட்டால் இந்த திட்டங்களை எங்களால் நிறுத்த முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை ஏற்பட்டுவிடும். அவ்வாறான ஒரு ஆபத்தான நிலையை நோக்கி இந்த திட்டங்களினுடைய செயல்பாடுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே மக்கள் இனியும் விழித்து கொள்ளாமல் அற்ப சொற்ப சலுகைகளுக்காக சில கிராமங்களிலே இந்த செயற்படுத்துகின்ற நிறுவனங்கள் அந்த மக்களினுடைய சிலரையும் சில அமைப்புகளுக்கும் சில சலுகைகளை ஏற்படுத்தி அவர்களை விலைக்கு வாங்கி தங்களுக்கு சாதகமான நிலைப்பாட்டை ஏற்படுத்த யோசிக்கிறார்கள். இதற்கு மாறாக இந்த மக்கள் கிளர்ந்து எழுந்து ஜனநாயக ரீதியாக போராடி எங்களுடைய வாழ்வியல் இருப்பு உரிமையையும் வாழ்வாதார இருப்பையும் மன்னாரினுடைய உரிமையையும் பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் எல்லோரும் முன்வர வேண்டும். அரசை நாங்கள் இனியும் நம்பி அரசினுடைய ஜனநாயக கருத்துக்களுக்கு செவிமடுத்து இந்த விடயங்களிலே எங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் என்றோ அல்லது இதனால் எங்களுக்கு சாதகமான ஒரு பதில் கிடைக்கும் என்றோ அரசு இந்த திட்டங்களை நிறுத்தும் என்றோ நாங்கள் நம்பவும் இல்லை. நம்பக்கூடிய நிலையில் அவர்களுடைய சந்திப்புகளும் இல்லை. கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் தொடர்ச்சியாக இந்த பாதிப்புகள் பற்றி தெரிவித்து வந்தாலும் கூட நேற்றைய கூட்டம்தான் முதலாவது தடவையாக நாங்கள் கூறுவது போல் அந்த அதிகாரிகளும் ஏனையவர்களும் எங்களோடு உரையாடி கொண்டார்கள். ஆகவே கடந்த காலத்தில் முன்வைக்கப்பட்ட எந்த கோரிக்கைகளையோ அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அவர்கள் கண்டுகொள்ளவும் இல்லை, அவ்வாறான ஆவணங்கள் இருப்பதாக கூட அவர்கள் தெரிவிக்கவும் இல்லை. ஆகவே இந்த நிலைப்பாட்டில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இரண்டு திட்டங்களையும் மன்னார் தீவு பகுதியிலே நடைமுறைப்படுத்துவதற்கு விட முடியாது என்று. ஆனால் அரசாங்கம் அந்த இரண்டு திட்டத்தையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்ற வகையிலும், அபிவிருத்தி என்கின்ற போர்வையிலும், அதனால் தங்களுக்கு நாட்டுக்கு வருமானம் கிடைக்கின்றது என்கின்ற வகையிலும் அரசு யோசிக்கின்றது. ஆகவே மக்களின் கையிலே தான் இருக்கிறது இந்த திட்டங்களை நிறுத்துவதற்கு. நீங்கள் தார்மீக அடிப்படையிலே ஒவ்வொருவரும் உணர்ந்து, நான் மன்னாரான் என்கின்ற உணர்வும், இந்த மண்ணை காத்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணமும் தெளிவும், எங்களுடைய அடுத்த சந்ததியினுடைய வாழ்வியல் இருப்புக்கு இது அவசியம் என்பதனையும் உணர்ந்து நீங்கள் முன்வர வேண்டும். முன்வந்து போராடுவதை தவிர எங்களுக்கு வேறு மாற்று வழியே கிடைக்கப் போவதில்லை.